நீ எல்லாம் ரொம்ப தவம் செய்தவர்கள். ஏன்னா இப்படிப்பட்ட தேவாரங்கள் எந்த திருக்கோயிலுமே இப்படிப்பட்ட அமைதியா உட்கார்ந்து கேட்கறதுக்கு அடியார்கள் இல்லை. ஆனா இந்த அப்பர் மடத்துல மட்டும் நாமெல்லாம் செய்த தவத்தின் பயனாக இன்னைக்கு இந்த பெரும் அன்னாபிஷேகத்துல தேவாரத்தை நாம் பாடுறதை விட பாடுறவங்களுக்கு ஐம்பது பர்சன்ட் தான் புண்ணியம், அதை கேட்கிறவங்களுக்கு நூறு பர்சன்ட் புண்ணியம். அதனால்தான் ஞானசம்பந்தர் சொன்னார், கற்றல் கேட்டல் உடையார் பெரியார். அதை கேட்கிறவங்க தான் பெரியவங்க, அப்ப பாடுறவங்க எல்லாம் சின்னவங்கன்னு அர்த்தம். இப்ப நீங்க எல்லாம் ஒரு ஒன்றக்கூடிய ஒரு அற்புதமான பதிகம். இந்த சாமிய நால்வர் பெருமக்கள்லாம் எப்படி பாடினார்கள் அப்படின்லாம் நாம நினைச்சு பார்த்தோம்னா அதெல்லாம் பாடுறதுக்கு இந்த ஒரு பிறவி பத்தாது. எத்தனை பிறவி எடுத்தாலும் ஐயா சொன்ன மாதிரி காரைக்கால் அம்மையார் ஒரு வரம் கேட்டாங்களாம் சாமி கிட்ட. சாமி, நான் எப்போதும் பாடிட்டே இருக்கணும், எப்போதும் பாடிட்டே இருக்கணும்னா நீ ஆடும் போதெல்லாம் நான் பாடிட்டே இருக்கணும்.
திருமண தடைக்கு வந்திருக்கிறவங்க எல்லாரும் முதல்ல சொல்லிடணும்.